ನನ್ನ ಪ್ರೀತಿ ದೋಷ ಪ್ರಶ್ನೆ ನಾವು ಕೇಳುವ ಪ್ರಶ್ನೆ ಇರಬೇಕಂದ್ರೆ ಕೊಡಲಿಲ್ಲ ನಮ್ ಕೂಡಬೇಕಾದ್ರೆ ಈ ಶಿಕ್ಷಣ ತಿಂದು ಹಿಂದೆ ದಕ್ಷಿಣ ತೆಗೆದು நம்ம கண்ண ஆச்சரே மாதிரி சாகி சூலக்கூட சாதனை அந்த பார்த்து நரேந்திர மோடி

ஊரில் பங்களை கட்டி யாரு காரி குத்தி இல்ல யாரும் ஓடாட்ட மாலி யாரும் நான் மக்களும் சொல்லு தான் எங்களுக்கு நீங்க தோட்ட இன்னொருத்த

रजा सजा खे निया